Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நாவல்களும் நீங்கள் கேட்க முடியும். நல்ல நல்ல அற்புதமான கதைகள், சிந்தனைக்குரியது, என்டர்டெயின்மெண்ட்டு, லவ், ஃபேமிலி எல்லா விஷயத்தையும் வந்து கதைகளாக இருக்குது. அது எல்லாமே நம்ம சேனல் மூலமாக வந்துட்டுருக்கு. அதெல்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை ஆண்கள் அழக் கூடாது அப்படிங்கிற ஒரு அருமையான சிறுகதை. அதை தான் கேட்க போகிறோம். கேட்கலாமா? பல ஆண்கள் வந்து வெளியே சொல்ல முடியாத வருத்தத்தையும் சோகத்தையும் ஒரு ஒரு ஃபீல் வந்து மனசுல இருந்துகிட்டே வச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அது மாதிரியான ஆண்கள் வந்து மனசு விட்டு கூட அழ முடியாது. ஏன்னா ஆண்கள் அழக்கூடாதுல்ல. சிறுகதைக்குள்ள போலாமா? அவளுக்கு அவனை பற்றி எப்போதும் சந்தேகமாகவே இருந்தது. அவன் வேலையை முடித்து வீட்டுக்கு வரும்போது அவனது சட்டையின் காலரில் அவன் பயன்படுத்தும் வாசனை திரவியத்தின் மணம் தவிர வேறு ஏதாவது மணம் இருக்கிறதா என அவள் முகர்ந்து பார்ப்பாள். அவன் வரும் நேரத்தில் கடிகாரத்தின் பெரிய முள் சற்றே தவறினாலும் வீட்டின் முன்வாசலில் அவனை நோக்கி விரல் நீட்டி ஒவ்வொரு கேள்வியாக எண்ணி எண்ணி கேட்பாள். நாலு பேர் கூடும் இடத்தில் அவன் ஒரு பெண்ணை பார்த்து சிரித்தாலோ ஒரு வார்த்தை பேசினாலோ அவள் நின்ற இடத்தில் நடுங்குவாள், பற்களை கடிப்பாள். மிக நயமாக தன் ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து யாரும் பார்க்காதவாறு அவனது கை தண்டையில் கிள்ளி விடுவாள். யாராவது பெண்கள் அவனிடம் பரிச்சயமாக ஒரு குசலம் விசாரித்தாலே அவளுக்கு மூச்சு முட்டும். வீட்டுக்கு வா, நான் யார் என்று காட்டுகிறேன் என்று அவனுக்கு மட்டும் கேட்கும்படி அவள் முணுமுணுப்பாள். ஒன்றாக படித்தவர்களோ வேலை செய்தவர்களோ தோல் வெண்மையான பெண்களோ அவன் அருகில் நெருங்கி நின்றால் அவள் உதடுகள் துடித்து மூச்சு வேகமாகி பற்களை கொறித்து அவனை உற்று பார்ப்பாள். அன்று மாலை அவர்களது இரண்டு மாடி வீட்டின் உள்ளே அவளது குரல் கேட்டு சுவர்களே காது பொத்தும். அவனுக்கு தெரியாமலேயே பரிச்சயமான பெண்களின் பரிச்சயம் இல்லாத பெண்களின் ரகசிய காதலனாக அவன் மாறிவிடுவான். பயந்து நடுங்கி நிற்கும் கன்னங்கள் துடிப்பான அவர்களது குழந்தைகளை சுட்டிக்காட்டி, இவர்கள் தவிர உனக்கு வேறு பிள்ளைகளும் இருக்கிறார்கள் என்று அவள் தலையில் அடித்து கூறுவாள். இந்த வீடு தவிர அவளுக்கு தெரியாமல் அவனுக்கு வேறு வீடுகளுக்கு போய் வருவது இருப்பதாக கண்ணீரை துடைத்து மூக்கை பிழிந்து அவள் உறுதியாக நம்புவாள். நான் யார் என்று உனக்கு தெரியுமா? நான் போனால் பிறகு நீ புரிந்து கொள்வாய் என்று அவள் அவ்வப்போது அவன் முகத்தோடு முகம் நெருங்கி நின்று சொல்லுவாள்.
நீ யாராக இருந்தாலும் எனக்கொன்றுமில்லை, நீ போனாலும் எனக்கு அது பொருட்டுமில்லை என்று அவள் முகத்தை பார்த்து கேட்க வேண்டும் என்று அவனுக்கு ஆசை இருக்கும். ஆனால் அப்படி கேட்டால் துடிப்பான அவர்களது குழந்தைகளை எந்த காரணமும் இன்றி அடிப்பாள். நானும் பிள்ளைகளும் என் வீட்டுக்கு போய்விடுவோம் என்று பிடிவாதம் பிடிப்பாள். அடுக்கலையில் இருக்கும் கண்ணாடி கோப்பைகளும் கண்ணாடி பாத்திரங்களும் எண்ணிக்கையில் குறையும். வீட்டு முன்வாசலுக்கு போய் தலையில் அடித்து கத்தி அழுது தலைமுடியை பீய்த்து களைத்து விடுவாள். அவன் தன் குழந்தைகளை நினைத்து ஒரு வார்த்தையும் பேச மாட்டான், பரிதவிக்க மாட்டான். பயந்து நடுங்கி நிற்கும் அவர்களை நினைத்து இப்போது அவன் எதையும் பொருட்படுத்துவதில்லை. அவனுக்கு இவையெல்லாம் பழக்கமாகிவிட்டது. அவன் எப்போதும் சரியான நேரத்தில் வீட்டுக்கு வருவான். பெண்களை தூரத்தில் பார்க்கும்போது தலையை கவிழ்த்து விடுவான். பரிச்சயமான பெண்களை கண்டால் காணாதவாறு நடந்து கொள்வான். பெண்களின் முகங்களையோ இளம் பெண்களின் பெயர்களையோ அவன் மனப்பூர்வமாக மறந்து விடுவான். ஆனாலும் எப்போதாவது அவனது ஆடைகளை இஸ்திரி செய்ய வரும் வேலுச்சாமியை அவன் பொறாமையுடன் பார்ப்பான். வேலுச்சாமி இஸ்திரி செய்யும் போது அவனது மனைவி அவன் காதில் ஏதோ ரகசியமாக சொல்லி இருவரும் சத்தமாக சிரிப்பதை பார்க்கும்போது, இஸ்திரிக்கு கரியை இருவரும் ஒன்றாக ஊதி கனலாக்குவதை பார்க்கும்போது, கனலின் வெப்பம் தாக்கி அவனது இடது கையை அவள் வலியோடு பற்றியிருப்பதை பார்க்கும்போது அவன் ஜன்னலுக்கு அப்பால் நிசப்தமாக ஆதரவற்றவனாக நின்று பார்ப்பான். இரண்டு நிமிடங்கள் கழித்து வேலுச்சாமியிடம் எந்த கோபமும் பேசுவதற்கு எந்த விஷயமும் இல்லாத போதும் தோன்றும் பொறாமையை நினைத்து அவனுக்கு தன்னை பற்றியே வெட்கமாக இருக்கும். அவனது கண்கள் கலங்குவதில்லை. ஆண்கள் அழக்கூடாது என்று யாரோ சொன்னதால் இருக்கலாம். அவன் எப்போதாவது நின்ற இடத்தில் வியர்த்து குளிப்பான். மிக அமைதியாக ஏங்கி ஏங்கி வாழும் சில ஆண்கள். காரணம், ஆண்கள் அழக்கூட கூடாதல்லவா? ஆண்கள் அழக்கூடாது சிறுகதை முற்றும். இந்த கதை எழுதுனது யாருன்னு தெரியல. எழுதின எழுத்தாளருக்கு நம்ம சேனல் சார்பில் மிகப்பெரிய நன்றி.